நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
இந்த கல்யாணத்துல எனக்கு மனப்பூர்வ சம்மதம்.
நீ ஒரு தரித்திரம், உன்னை யாருக்கும் பிடிக்காது. நீ எல்லாம் குப்பை தொட்டில இருக்கிற கழிவுன்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. அது உண்மைதான். சிவா சாருக்கு கூட இப்ப நான் ஒரு வேண்டாத கழிவுதான். சந்தர்ப்ப சூழ்நிலையால கட்ட தாலிய நான் என் கழுத்துல சுமக்கிறதுனால சிவா சார் என்னை ஏத்துக்கணும்னு என்ன இருக்கு? அவர் தான் அதை கழட்டி வீச சொல்லிட்டாரே. இதை கழட்டினா அவர் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தான் நாம இதை சுமந்துட்டு இருக்கோம். இதுல அவருக்கும் அனிதா அம்மாக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு நாம ஏன் கவலைப்படணும்? தகுதியான ரெண்டு பேர் வாழ்க்கையில ஒண்ணு சேர்றப்ப தகுதி இல்லாத நாம தான் அதுல இருந்து ஒதுங்கிக்கணும். அதான முறை. இதுக்காக சிவா சார குறை சொல்றதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லா தப்புக்கும் நாம மட்டும்தான் காரணம், வேற யாரும் இல்ல. கடைசி வரைக்கும் நமக்கு நாம மட்டும்தான் துணை, வேற யாரும் வரமாட்டாங்க.
ரொம்ப thanks Siva. உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இருக்கான்னு மம்மியும் டேடியும் உன்னை கூப்பிட்டு கேட்டப்போ எங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவியோன்னு நான் ரொம்பவே பயந்துட்டேன் சிவா. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பூர்ண சம்மதம்னு நீ சொன்னதும் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. Thank you thank you thank you thank you so much Siva. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நமக்காக இல்லைனாலும் என் வயித்துல வளர்ற நம்ம குழந்தைக்காகவாது நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் சிவா. நீயும் அப்படிதானே நினைக்கிற? என்ன சிவா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் பேசாமலே இருக்க.
இப்போ நான் எதுவும் பேசுகிற நிலைமையிலேயே இல்லை. எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்கு. எதுவாக இருந்தாலும் நான் அப்புறம் பேசுகிறேன்.
ம் சரி சிவா. சிவா, இந்த கல்யாணத்துல உனக்கு எந்த குழப்பமும் இல்லைல்ல? இதை நான் ஏன் கேட்குறேன்னா, என்னோட வயத்துல உன்னோட வாரிசை சுமந்துட்டு இருக்கேன். இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏதாவது தடங்கல் வந்து கல்யாணம் நின்றுச்சுன்னா நான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் எப்படியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். கல்யாணத்துக்கு முன்னாடி பிரெக்னென்ட் ஆயிருக்கின்ற கெட்ட பேர் எனக்கு வந்துரும். அப்புறம் நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே இது அவமானம். அதனாலதான் சிவா கேக்குறேன்.
இப்போ நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் நான் யோசிச்சு பார்த்தனால தான் இந்த கல்யாணத்துக்கே ஓகே சொன்னேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ரொம்ப thanks Siva. நீ சொன்னதை கேட்டு என் வயித்துல இருக்கிற நம்ம குழந்தை கூட ரொம்ப சந்தோஷப்படும்.
It's okay. இப்போ என்னை கொஞ்சம் தனியாக விட.
ஓகே சிவா.
ஆ, இங்கே தான்.
அருண், அருண்,
ஆ சூர்யா,
கொஞ்சம் இங்க வாயேன்.
ஆ
சக்தி, சக்தி, ஆ எழுந்துரு எழுந்துரு, பார்த்து.
என்னாச்சு சூர்யா? சக்திக்கு என்னாச்சு சூர்யா?
ம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு கைப்பிடியேன், டயர்டாக இருக்கா அவ்வளோதான்.
என்னாச்சு? அதான் ஏன்னு கேக்குற, உடம்பு சரியில்லையா? ஆ ம் வா சக்தி, பாத்து வா, பாத்து
அருண், கொண்டு போய் படுக்க வை. ம், பார்த்து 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 உள்ள கூட்டு போ. எவ்வளோ ஆச்சு?
பாத்து மெதுவா
சக்தி, ஐயோ சக்தி,
என்னாச்சு
படுத்துக்க.
சக்தி, என்னாச்சுமா?
சக்தி?
சக்தி என்னாச்சு சொல்லுமா.
சக்தி எழுந்துரு.
சக்தி, அருண், சக்திக்கு என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கா?
தெரியல அம்மா, எனக்கும் தெரியலம்மா. சூர்யா தான் கூட்டிட்டு வந்தாரு.
சக்தி, சக்தி என்னாச்சுமா?
சக்தி என்னாச்சு? சக்தி, சக்தி இங்க பாரு, என்னாச்சு உனக்கு?
சக்தி, சக்தி எந்திரிமா.
நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் அத்தை.
அத்தை, சக்தி கண்ணை கூட திறக்க முடியாம ஒரு மாதிரி இருக்காளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அத்தை, சக்தி அப்படியே விட்டுருங்க, அவன் நல்லா தூங்கட்டும்.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லு சூர்யா.
நான் கார்ல வந்துட்டு இருந்தேன், வரப்ப பார்த்தா ரோட்டோரமா சக்தி மயங்கி கிடந்தா.
என்னது, ரோட்டோரமா மயங்கி கிடந்தாளா?
ஆமா அத்தை, நானும் பதறி அடிச்சு போய் அவ முகத்துல தண்ணி தெளிச்சு எழுப்பினேன். அதுக்கப்புறம் அவளும் முழிச்சிட்டா. என்னாச்சு, எதனால மயக்கம் போட்டு விழுந்தா அப்படின்னு நான் சக்தியை கேட்டேன். ஆனா அவ எதுவுமே சொல்லல.
சரிங்க, நீங்க சக்தியை அப்படியே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஒரு செக்கப் பண்ணிருக்கலாம்ல.
கூட்டிட்டு போயிட்டு தான் வரேன்.
டாக்டர் என்ன சொன்னாரு?
வெயில் தாங்கிக்க முடியாம தான் மயங்கி விழுந்திருக்கா, சன்ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் சொன்னாரு. வீட்டுக்கு கூட்டு போய் நல்லா பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு.
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லல்ல?
அதெல்லாம் எதுவும் இல்லை அத்தை. அப்படி இருந்திருந்தா நான் சக்தியை ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பேனா? அவ நல்லா தான் இருக்கா, என்ன கொஞ்சம் டயர்டா இருக்கா, பயப்படாதீங்க.
சக்திக்கு வெயில்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. அவ மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அந்த மன அழுத்தத்துல தான் இவ மயக்கம் போட்டு விழுந்திருக்கணும். முதல்ல சக்தி கண்ணு முழிக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேட்போம்.
என்ன உன் முகம் கண்ணாடியில எவ்வளவு அழகா இருக்குன்னு பார்க்க வந்தியா? பெண் பாவத்தை சுமந்துட்டு இருக்கிற எவன் முகமும் அழகாவே இருக்காது, அசிங்கமா தான்டா இருக்கும். நான் என்ன பெண் பாவம் பண்ணேன்? இப்ப எதுக்கு சிரிக்கிற? கொஞ்சம் கூட உறுத்தலே இல்லாம நான் என்ன பாவம் பண்ணேன்னு கேக்குறியே. நீ எல்லாம் என்ன மனுஷன் நினைச்சு சிரிச்சேன்டா. ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராயிட்டல்ல? தாலி கட்டி ஒரு பொண்ணு நடுத்தருவில் நிக்கிறா, இன்னொரு பொண்ணு உன் குழந்தைய சுமந்துக்கிட்டு நிக்கிறா. இதெல்லாம் மனசாட்சி இருக்கிற ஒருத்தன் பண்ற வேலையா? இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? இதெல்லாம் என்ன அறியாம நடந்தது. இதெல்லாம் தப்பு பண்றவங்க சொல்ற சாக்கு போக்கு. இதுல நீ ஒன்னும் விதி விலக்கு இல்ல. சக்திக்கு தாலியை கட்டிட்டு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாம நீ மறைக்கிறியே, இது நல்லவன் பண்ற காரியமா? இது உனக்கு தப்பா தெரியல? அனிதாவை கர்ப்பமாக்கிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ பண்ண பாவம் சரியாயிடுமா? சரி, அப்போ சக்திக்கு என்ன பதில் சொல்ல போற? பாவம், அவ ஒரு வேலைக்காரி தானே, அவ எப்படி போனா நமக்கு என்ன? நாம அனிதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வசதியா சந்தோஷமா வாழலான்னு நீ முடிவு பண்ணிட்ட, அப்படிதானே? ஐயோ, அப்படிலாம் இல்ல. நான் சக்தியை ஒரு வேலைக்காரியா எப்பவும் பார்த்ததே இல்ல. அவளை என்னோட தேவதையா தான் பார்த்திருக்கேன். எப்பவும் அப்படித்தான் பாக்குறேன், எப்பவும் அப்படித்தான் பார்ப்பேன். அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு நாள் தெரியாம நான் பண்ண தப்பு தான் என் வாழ்க்கைய நரகமாக்கிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம நான் பரிதவிச்சிட்டு இருக்கேன். என்ன ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? பாருங்க, எனக்கு சக்தி தான் வேணும். ஆனா என்னால அனிதாவை நிராகரிக்க முடியல. இதுக்கு நீங்க தான் தீர்வு சொல்லணும். தப்பு நீ பண்ணுவ, தீர்வை நாங்க சொல்லணுமா? டேய், நீ பண்ண தப்புக்கான தண்டனையே அதுக்கான தீர்வை நீ தான் கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதா? நீ எல்லாம் என்ன பிறவிடா. இப்ப என்னடா பண்ண போற? சொல்றா டேய், சொல்லு, என்ன பண்ண போற? ஆ?